எனதருமை சிம்மம் ராசி சிம்மம் லக்னம் சகோதர சகோதரிகளும் மற்றும் அனைவரும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வீடியோக்களை முழுமையாக பார்த்து லைக் கமெண்ட் ஷேர் செய்து பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றிகள் வணக்கங்கள். சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இன்று முதல் வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்து நான்கு march மாதம் இருபத்தேழாம் தேதி வரையிலான வார பலன்கள். இந்த வாரம் உங்களுக்கு புதிய யோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய காத்திருக்கும் மகிழ்ச்சிகளாக எந்தெந்த விஷயங்களெல்லாம் அமைகிறது என்று ஆழமாக ஆராய்ந்து பார்ப்போம் வாருங்கள். இந்த வாரத்தில் பலகிரக நிலைகள் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய வலிமையான அமைப்பிலிருக்கின்றன. இது கண்டிப்பாக பல்வேறு விதங்களில் மாற்றங்களையும் புதிய யோகங்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அற்புதமான அமைப்பாக கருதப்படுகிறது. சிம்மம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் எந்த காரியம் செய்தாலும் அவற்றை தீர ஆலோசித்து அதற்கு ஏற்றாற்போல் முடிவெடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள். உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் குருசந்திரயோகம் நிறைந்து கிடைக்கிறது என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரமங்களயோகமும் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்கு சென்றாலும் கூட சூரிய புதனாதிபத்தியோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. எனவே பல்வேறு வகையான புதிய யோகங்களால் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த மனநிலையில் மாற்றங்கள் ஏற்பட்டு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை பெறுவதற்கான வாய்ப்புகளும் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் உள்பட அனைத்தையும் சிறப்பாக கையாளக்கூடிய யோகங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. சில நேரங்களில் தடைகளை தாமதங்களை சந்தித்தாலும் கூட அவற்றை சிறப்பாக கையாளுவதற்கு யோசித்து முடிவு எடுக்கக்கூடிய மிகச்சிறப்பான காலகட்டமாக கஷ்டப்பட்டு கொண்டிருந்த மனநிலையில் மாற்றங்களை பெறக்கூடிய வகையில் கிரகநிலைகள் பல முன்னேற்றங்களை உருவாக்கி கொடுக்கின்றன. அதிலும் குறிப்பாக உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் கிரகங்களிலேயே பெருங்கொண்ட முழுமையான சுபகிரகமான கிரகங்களுக்கெல்லாம் தலைவனான தோஷமற்ற கிரகமான குருபகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த பாக்கியஸ்தானத்தில் குருபகவான் தன்னுடைய பயணகாலகட்டத்தை கிட்டத்தட்ட முடிக்கும் தருவாயிலிருக்கிறார். எனவே இந்த வாரத்தில் ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்திற்குரிய பலன்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பெறவே இல்லை, அதற்கான வளர்ச்சிகள் உங்களுடைய வாழ்க்கையில் தென்படவே இல்லை என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தாலும் கண்டிப்பாக இந்த வார காலகட்டத்தில் அதில் மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகளுண்டு. ஏனெனில் நவகிரகங்களிலேயே குருபகவான் மட்டும் சாதகமாக இருந்தால் போதும், மற்ற கிரகநிலைகள் அனைத்துமே சாதகமற்ற ஒரு அமைப்பில் சஞ்சரித்துக் கொண்டிருந்தாலும் கூட வாழ்க்கையில் மிகச்சிறந்த வளர்ச்சிகளை கண்டிப்பாக குருபகவான் அள்ளிக் கொடுப்பார். அப்படிப்பட்ட குருபகவான் வலுவாக உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இந்த வாரம் முழுவதுமே பயணித்துக் கொண்டிருக்கிறார். இதுவரை நன்மைகளே கிடைக்கவில்லை என்று வருந்திக் கொண்டிருக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிகளுக்குமான பல்வேறு வகையான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் வழிகளையும் இந்த காலகட்டத்தில் குருபகவான் உங்களுக்கு உறுதி செய்கிறார். இந்த மாதிரியாக பாக்கியகுருவின் அமைப்பு காரணமாக குடும்பத்தில் அன்பும் பாசமும் அதிகரித்து ஒற்றுமை பிறக்கக்கூடிய அதிகரிக்கக்கூடிய மிகச்சிறந்த இனிப்பான காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது.
மேலும் எது செய்தாலும் திட்டமிட்டு சிறப்பாக கையாளுவதற்கான யோகங்களும் உண்டு. ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் புதிய வீடு, நிலம், தோட்டம், தோப்பு, பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வண்டி வாகனங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் போன்ற அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான யோகங்களையும் குருபகவான் நிறைந்து கொடுக்கிறார். பாக்கியகுருவின் சுபபார்வை உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மராசிக்கு அபரிவிதமாக கிடைப்பது கூடுதல் சிறப்பாக கருதப்படுகிறது. குரு பார்க்கின் கோடி நன்மை என்பது கோல்சார விதியாகும். இதன் காரணமாக குருவினுடைய சுப பார்வை அதீதமாக உங்களுடைய ஜென்மராசிக்கு கிடைக்கக்கூடிய இந்த நேரத்தில் பல்வேறு விதமான காரியதடைகள் அனைத்தும் உடைத்தெறியப்படும். நீங்கள் திட்டமிட்டபடி நல்ல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் மிகச்சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. அதிலும் குறிப்பாக மாதூர்காரகனான மனோகாரகனான சந்திர பகவானும் இந்த வாரம் முழுவதும் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகச்சிறப்பாக பயணிக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் குருசந்திரயோகம் நிறைந்த ஒரு காலகட்டமாக பல்வேறு விதமான பணிகளை மாற்றிக் கொடுப்பதால் எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்திலும் தடைகள் தாமதங்களில்லாமல் சிறப்பாக நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் மனநிம்மதியை பெறுவதற்கான யோகங்களும் உண்டு. மன அலைச்சலை தவிர்ப்பதற்கும் மன உளைச்சலை குறைப்பதற்கும் மிகச்சிறந்த தீர்வாக குருபகவான் இந்த வாரம் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்களை அள்ளிக் கொடுக்கிறார்கள் என்பதை குருபகவான், சந்திரபகவான், சுக்கிரபகவான் போன்ற பல கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. எனவே கஷ்டப்பட்டு கொண்டிருந்த மனநிலையில் அமைதி பிறப்பதோடு எதிர்காலத்தைப் பற்றி மிகச்சிறப்பாக சிந்தித்து முடிவு எடுக்கக்கூடிய ஆற்றல்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான அருமையான ஒரு காலகட்டமாகத்தான் இந்த வாரம் கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் நவகிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமான சனியுடன் நவகிரகங்களுக்கு எல்லாம் தளபதியாக, சேனாதிபதியாக, பூமிக்காரராக, மங்களக்காரராக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்தில் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். சனி செவ்வாய் சப்தமஸ்தானத்தில் இணைவது முரண்பாடான கிரக சேர்க்கையாக இருந்தாலும் கூட அங்கு சஞ்சரிக்கக்கூடிய உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரனுடனும் இணைகிறார். எனவே இந்த வார காலகட்டத்தில் சுக்கிரமங்கலயோகம் நிறைந்து கிடைக்கிறது. சனி பகவானை தவிர்த்துவிட்டு சப்தமஸ்தானம் என்று பார்க்கின்றபோது கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் சில சுமைகள் அதிகரித்தாலும் கூட அவைகள் இனிமையான சுமைகளாக மாறும். அதிலும் குறிப்பாக பணிச்சுமை, குடும்ப சுமை மற்றும் தொழில் சுமை போன்ற பல சுமைகள் அதிகரித்தாலும் கூட இந்த சுமைகள் அனைத்தையும் சுகமாக கடந்து செல்வதற்கான வாய்ப்புகளை எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானமாகிய ராசிக்கு ஏழாம் இடத்தில் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மூன்று கிரகநிலைகளில் மிக தெளிவாக சுக்கிரன் மற்றும் செவ்வாயின் இணைவானது உறுதி செய்கிறது. சுக்கிரமங்களயோகம் நிறைந்து கிடைப்பதால் பல்வேறு வகைகளான பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான அற்புதமான காலகட்டமாக கருதப்படுகிறது. உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைக்கு கண்டிப்பாக அங்கீகாரம் கிடைக்கும். பல்வேறு வகையான காரியதடைகள் விலகும் என்பதில் சந்தேகமில்லை. எனவே செவ்வாய் பகவான் சப்தமஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் விவசாயம் சார்ந்த பணிகள் மனதிற்கு திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் அமைகிறது. செவ்வாய் பகவான் நாளும் புதிதாக வீடு, நிலம், சொத்து போன்ற அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் நிறைந்த ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது.
திட்டமிட்டபடி பல பணிகளை மிகச்சிறப்பாக கையாளுவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக நிறைந்து இந்த வார காலகட்டத்தில் கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் சுகாதிபதியான சுக்கிர பகவானும் மிகவலுவாக சப்தமஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது சிம்மம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் கலைத்துறை ரீதியாக சந்தித்து வந்த பல குழப்பமான சூழ்நிலைகளுக்கு தெளிவு கிடைப்பதோடு மட்டுமில்லாமல் எதிர்பார்த்தபடியே நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் மகிழ்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த வாரம் கருதப்படுகிறது. எதை செய்தாலும் திட்டமிட்டு சிறப்பாக கையாளுவதற்கான யோகங்களும் உண்டு. வெறுப்புணர்ச்சிகளை தவிர்த்து கலைத்துறையில் மிகச்சிறந்த வளர்ச்சிகளை பெறுவதற்கான சந்தர்ப்பங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக மாறியுள்ளது என்பதை சுக்கிரன் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். அரசியல் சார்ந்த பணிகளிலும் எவ்வளவுதான் சூழ்ச்சிகள் தந்திரங்கள் நிறைந்திருந்தாலும் கூட அவற்றை மிகச்சிறப்பான முறையில் கையாண்டு உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக மாறியுள்ளது என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. இவ்வாறாக பல்வேறு விஷயங்களில் நன்மைகள் நிறைந்தவையாக இருந்தாலும் கூட சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுவது கண்டசனியுடன் இணைந்திருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் சுக்கிரனின் அமைப்பு முரண்பாடான கிரக சேர்க்கை என்பதால் சற்று கவனமும் விழிப்புணர்வும் உத்தியோகம் தொழில் ரீதியான பணிகளில் மிகவும் முக்கியமாக தேவைப்படுகிறது. எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று உணர்ச்சிவசப்பட்டு உத்தியோகம் தொழில் ரீதியான பணிகளில் எந்தவிதமான முடிவுகளையும் கண்டிப்பாக எடுக்கக்கூடாது. அவற்றை தள்ளிப்போடுவது மிகச்சிறந்த நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. கண்டிப்பாக பணி சார்ந்த சூழ்நிலையிலும் தொழில் சார்ந்த சூழ்நிலையிலும் சில குழப்பங்கள் சனி மற்றும் செவ்வாயின் சேர்க்கை காரணமாக ஏற்படும். ஆனால் அவற்றை மிகவலுவாக சிறப்பாக எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய குரு கொடுக்கிறார். எனவே இவற்றை எண்ணி பெரிய அளவிற்கு வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை. ஆனால் உங்களுடைய சிம்மம் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய முதன்மை கிரகமான ராஜகிரகமான கிரகங்களுக்கெல்லாம் பிறப்பிடமான சூரியன் வலுவாக உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தில் ராகுவுடன் இணைந்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ராசிக்கு அதி நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதனும் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தில் இந்த மூன்று கிரகநிலைகள் இணைந்து சஞ்சரிப்பது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. ஏனெனில் சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் போன்ற கிரகணங்களும் அதன் காரணமாக ஏற்படக்கூடிய பல்வேறு வகைகளான பாதிப்புகளும் கண்டிப்பாக ராகு மற்றும் கேதுவின் பழிவாங்கல் காரணமாகத்தான் ஏற்படக்கூடிய பாதிப்புகளாக கருதப்படுகிறது. எனவே அஷ்டமஸ்தானம் வலுவடையக்கூடிய இந்த காலகட்டம் என்பது அவ்வளவு சிறப்பான நல்ல காலகட்டமாக கருத முடியாது. எனவே உடல் நல ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. எந்த செயலை செய்வதாக இருந்தாலும் அவற்றின் தாக்கங்களை அறிந்து துணிவுடன் செயல்படுவது சிறப்பு. கண்டிப்பாக தன்னம்பிக்கை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. தன்னம்பிக்கையை குறைத்து கொள்ள வேண்டாம். நீங்கள் எதை செய்தாலும் போராடி வெற்றி பெற வேண்டுமென்ற மனநிலையில் மாற்றத்தை ஏற்பட்டு கண்டிப்பாக பக்குவத்துடன் நடந்து கொள்வதற்கான யோகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் அமைகிறது.
எனவே பகை உணர்ச்சியையும் தேவையில்லாத செயல்பாடுகளையும் தவிர்த்தால் கண்டிப்பாக இந்த அஷ்டம பாதிப்புகள் அனைத்தையும் குறைக்க முடியும். என்பது மட்டுமில்லாமல் விரய செலவுகளையும் குறைப்பதற்காக கண்டிப்பாக சிம்மம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் சுற்றுலா அல்லது ஆன்மீக யாத்திரைகளை மேற்கொள்ளுங்கள். விரய செலவுகளும் சுப விரயங்களாக மாறும், மகிழ்ச்சிகளும் இரட்டிப்பாக கிடைக்கும், குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சிகளும் பிறக்கும் என்பதில் சந்தேகமில்லை. தயவு செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை அழுத்தி அதில் வருகின்ற ஆல் என்ற ஆப்ஷனை தேர்வு செய்யுங்கள். வீடியோவை பார்த்தவுடன் லைக், ஷேர், கமெண்ட் செய்யுங்கள். மேலும் நமது சேனலுக்குள் சென்று அதிலிருக்கக்கூடிய பல்வேறு விதமான ஜோதிட வீடியோக்களையும் ஒரு எட்டு பார்த்து பலனடையுங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வீடியோக்களை ஷேர் செய்வது மட்டுமல்லாமல் தயவு செய்து நமது சேனலில் மெம்பராக சேர்ந்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் ஜாயின் என்ற ஐகானை அழுத்தி அதில் வரக்கூடிய ஆப்ஷன்களை பூர்த்தி செய்து தயவு கூர்ந்து நமது சேனலில் சேர்ந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். இவ்வாறு நீங்கள் நமது சேனலில் சேர்ந்து கொண்டால் எனக்கு மிக்க மகிழ்ச்சியாகவும் உதவிகரமாகவும் உங்களுக்கான வீடியோக்களை தொடர்ந்து பதிவு செய்வதற்கு ஊக்கங்களை அளித்ததாகவும் இருக்கும்.